தமிழ்நாட்டுல மீண்டும் லாக்டவுன் வருமா அப்படிங்கிறது தான் பல பேரோட கேள்வியா இருக்குது. ஏன் அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவிலிருந்து பரவுனதா சொல்லப்பட்ட அந்த கொரோனா வைரஸ் தற்போது மீண்டும் உலகம் முழுவதும் பரவிட்டு இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஜப்பான், சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல கொரோனா பாதிப்புனால பாதிக்கப்படுறவங்க, கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அதே நேரத்துல உயிரிழப்பு எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியாவிலையும் கொரோனா பரவல் அதிகரிச்சுக்கிட்டு வர்றதா ஒரு தகவல் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் கடந்த சில வாரங்களா வந்து கொரோனா வைரஸ் தாக்கம் அதிகமா இருக்குது, அதனால ஒரு சில உயிரிழப்புகள் ஏற்பட்டு அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் வந்தாலும் தமிழக சுகாதாரத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து கொரோனா பாதிப்புனால உயிரிழப்புகள் எதுவுமே ஏற்படல. இந்த ஏற்ப இந்த உயிரிழப்புகள் வந்து ஒன்னு ரெண்டு ஏற்படுறதுமே பாத்தீங்கன்னா இணை நோயினால ஏற்பட்ட உயிரிழப்புகள் தானே ஒழிய கொரோனானால ஒரு கொரோனா பாதிப்புனால மட்டுமே ஒருத்தர் உயிரிழந்தார் அப்படிங்கிற எந்த ஒரு உயிரிழப்புமே தமிழ்நாட்டில் ஏற்படலை அப்படின்ட்டு சம் தமிழக சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த முதியவங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து மாஸ்க் வெளியில போகும்போது மாஸ்க் அணிஞ்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சில அறிவுறுத்தல்களை வந்து தமிழக சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீண்டும் லாக்டவுன் வருமா அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்குது. ஆனா அப்படியான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து டெங்கு இந்த மாதிரி பல விதமான நோய்கள், காய்ச்சல்கள் வந்திருக்குது. அப்பெல்லாம் என்னன்னா அந்த வந்த நேரங்கள்ல ரொம்ப ஒரு பயம், ஒரு அச்சத்தை கொடுத்ததா இருக்கும். ஆனா போக போக இன்னைக்கு வந்து டெய்லி லைஃப்ல அது வந்து ஒரு நோயாயிருக்கு. சாதாரண காய்ச்சல், சாதாரண இருமல், சளி, அந்த மாதிரி இந்த டெங்கு பாதிப்பு, மலேரியா, இந்த மாதிரி இது பாதிப்புகளும் இதாயிடுச்சு. கொரோனாவும் அதே மாதிரிதான். கொரோனாவும் இனிமே நம்மளை விட்டு போகாது. அதுவும் நம்மளுக்கு வந்து சாதாரண டெங்கு, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி கொரோனாவும் அடிக்கடி வந்துட்டு போற ஒரு பாதிப்பா இருக்கும் ஒழிய, வைரஸா இருக்கும் ஒழிய, இதனால எந்த பெரிய அளவுக்கு இனிமே பாதிப்புகள் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து உலக சுகாதார மையமுமே தெரிவிச்சிருக்காங்க. அதே கருத்தை வந்து தமிழக சுகாதாரத்துறையும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இனிமே வந்து இந்த கொரோனா பாதிப்புனால லாக்டவுன் வருமா அப்படின்னா கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் நம்ம நம்பலாம். அதையே தான் வந்து தமிழ தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி.